அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன பயான். அது ஹெட்டிங் வந்து நாவை பேணுவோம். நாவை பேணுவோம் இந்த ஹெட்டிங்கில் கொஞ்சம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா மனிதனுக்கு எத்தனையோ அருட்கொடைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். மனிதனுடைய உடல் உறுப்புகள் அனைத்தையும் விட நாவு தான் முதன்மையானதாக இருக்குது. நாம் கற்பனை செய்கிற விஷயம், சிந்தனை செய்கிற விஷயம், இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல மிக மிக முக்கியமான உறுப்பாக நம்மளுடைய நாவு தான் அமையுது. இந்த நாவை நம்ம ஒரு கூரான கத்திக்கு உதாரணமாக சொல்லலாம். அந்த கூர்மையான கத்தியை கொண்டு ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்து அவருடைய உயிரை பாதுகாக்கவும் முடியும். அதே கூர்மையான கத்தியை கொண்டு ஒருவருடைய உயிரை எடுக்கவும் முடியும். நவுதுபில்லாஹி மின்ஹா. அதே போலதான் மனிதனுடைய நாவும் அமைஞ்சிருக்கு. இந்த நாவுல இருந்து வரக்கூடிய வார்த்தையை கொண்டு ஒரு மனிதன் வந்து சொர்க்கத்துக்கு போறாரு. அதே நாவுல இருந்து வரக்கூடிய வார்த்தையை கொண்டு இன்னொரு மனிதன் நரகத்துக்கும் போறாரு. நவுது பில்லாஹி மின்ஹா. ஒரு மனிதனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணமா எது அமையுதுன்னு பார்த்தா இந்த நாவு தான். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய நாவின் மூலமாக அந்த உலக மக்களுக்கு மத்தியில நல்லொழுக்கம் உள்ளவனாகவும் நல்லவனாகவும் தோன்றதுக்கு இந்த நாவு தான் காரணமா இருக்குது. இதே போல ஒரு மனிதனை மோசமானவனாகவும் ஒழுக்கம் கெட்டவனாகவும் மாற்றுவதற்கும் மாற்றுவதற்கும் இந்த நாவு தான் காரணமாக இருக்குது. இந்த நாவை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படியே நம்மளுடைய முடிவும் அமையும். சிலர் வந்து என்ன பண்றாங்க, இந்த நாவை சரியான முறையில பயன்படுத்தி மனிதர்கள்ட்ட உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுறாங்க பெற்று விடுறாங்க. சிலர் இந்த நாவை தவறான முறையில பயன்படுத்தி மனிதர்கள்ட்ட தரம் தாழ்ந்த இடத்தை பெற்றுக்கொள்றாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. இந்த நாவை பத்தி அல்லாஹ் தஆலா ஆண்டவன் திருக்குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்துல நமக்கு தெளிவா சொல்லி காட்டுறான். எதை பற்றி ஞானம் இல்லையோ அதை பின்பற்ற வேண்டாம். நிச்சயமாக மறுமையில் செவிப்புலன், பார்வை, இதயம் ஆகிய ஒவ்வொன்றுமே அதனதன் செயலை பற்றி கேள்வி கேட்கப்படும். இந்த வசனத்தின் மூலம் நமக்கு அல்லாஹ் என்ன எச்சரிக்கை செய்யறான்னு பார்த்தா, நமது உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் மறுமை நாள்ல நம்ம அல்லாட்ட கேட்கப்படுற கேள்விக்கு பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாய கட்டாயம் இந்த இடத்துல நமக்கு ஏற்பட்டுருது. நம்ம எந்த விஷயத்தையும் பேசுவதாக இருந்தால் அந்த விஷயத்தை வந்து நம்ம நல்ல முறையில முதல்ல சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் விளங்கிட்டு அதுக்கப்புறம் வார்த்தைகளை சரியான முறையில வெளியிட்டு நம்மளுடைய நாவை தப்பான வார்த்தைகளை சொல்ல விடாமல் பாதுகாத்துக்கிறணும். புகாரி ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் ஒன்று பதியப்பட்டிருக்கு. யார் தன்னுடைய இரு தாடைகளுக்கு மத்தியில உள்ள உறுப்பையும் தன்னுடைய இரு தொடைகளுக்கு மத்தியில உள்ள உறுப்பையும் பாதுகாக்க பொறுப்பேற்றுக் கொள்றாங்களோ அவங்களுக்கு சுவனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஹல்ரத் லுக்மானுல் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து சின்ன வயசுல ஒரு பணக்கார எஜமான்ட்ட ஆடு மேய்க்கிற வேலை பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் எஜமான் என்ன செய்றாங்க, லுக்மானுல் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள கூப்பிட்டு ஒரு ஆட்டை அவங்க கையில கொடுத்து, இந்த ஆட்டை அறுத்துட்டு அதுல இருக்கிற மிக நல்ல பகுதியை கொண்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அவங்க அந்த ஆட்டை அறுத்துட்டு அந்த ஆட்டுடைய நாவையும் இதயத்தையும் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய எஜமான் என்ன பண்றாங்க, இன்னும் ஒரு ஆட்டை கொடுத்து இதில் உள்ள மிக கெட்ட பகுதியை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அதே மாதிரி அவங்க என்ன செய்றாங்க, அதே முதல்ல எப்படி நாக்கையும் இதயத்தையும் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இன்னும் ஒரு ஆட்டுடைய நாக்கையும் இதயத்தையும் கொண்டு வர்றாங்க. அப்ப அந்த எஜமான் கேட்குறாங்க, நான் ஆட்டுடைய நல்ல பகுதியை கேட்ட போதும் இந்த நாவையும் இந்த இதயத்தையும் கொண்டு வந்தீங்க, இந்த ஆட்டுடைய கெட்ட பகுதியை கேட்ட போதும் இந்த நாவையும் இந்த இதயத்தையும் கொண்டு வந்திருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க எனக்கு கண்டிப்பா இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஹல்ரத் லுக்மானுல் ஹக்கீம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஆட்டின் உடலில் உள்ள நல்ல உறுப்பும் தீய உறுப்பும் இந்த ரெண்டுமே தான். யார் இதுல நல்ல விஷயங்களை சிந்திச்சு நல்ல விஷயங்களை பேசுறாங்களோ அவங்க அது அவங்களுக்கு அது நல்லதாக அமையும். யார் இதுல தீய விஷயங்களை சிந்திச்சு தீய விஷயங்களை பேசுறாங்களோ அது அவங்களுக்கு தீயதாகவே அமையும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னைக்கு மனிதர்கள்ட்ட அதிகமான முறையில தவறுகள் வந்து ஏற்படுறதுக்கு காரணமா திகழ்றது இந்த நாவும் இந்த இதயமும் தான். இந்த நாவின் மூலம் நம்ம எந்தெந்த விஷயத்தை பேசுவதன் காரணமாக சொர்க்கத்திற்கு செல்வதற்கு தடையாக இருக்கு காரணமாக, எதை பேசுவதின் காரணமாக அல்லாஹுடைய ரஹ்மத் கிடைப்பதற்கு தடையாக இருக்குதோ அந்த விஷயங்களை நம்ம பார்க்கலாம். புறம் பேசுதல். இன்னைக்கு மனிதர்கள் மத்தியில புறம் பேசுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஒரு இடத்துல மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக கூடிட்டாலே அங்க யாரை பற்றியாவது புறம் பேசாம இருக்க மாட்டேங்கிறாங்க. ஆண் பெண் இருபாலரும் அடுத்தவரை பத்தி குறிப்பிட்டு புறம் பேசுறது வேடிக்கையான செயலாகத்தான் இன்றைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இப்படி அடுத்தவரை பத்தி புறம் பேசுறத இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை செய்யுது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்கள் இடத்துல புறம் பேசுவது என்றால் என்னன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. அப்ப சஹாபாக்கள் அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அறிந்தவர்கள்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒருவர் தன்னுடைய சகோதரருக்கு வருத்தம் ஏற்படும்படியான வார்த்தைகளை சொல்றதுதான் புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஒரு சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் குறை கூறுவது என் சகோதரர்கிட்ட உண்மையாகவே காணப்பட்டாலுமா அது புறமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆமா, உன் சகோதரர்கிட்ட உண்மையாகவே அது காணப்பட்டாலும் நீ வந்து அதை சொல்ல சொல்ல அது புறம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அவ்வாறு காணப்படாட்டா அது அவதூறு அப்படிங்கிறாங்க. புறம் பேசுதல் அப்படிங்கிறது இறந்துவிட்ட தனது சகோதரருடைய மாமிசத்தை புசிக்கிறதுக்கு சமமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குரான்ல அல்லாஹ் தாலா கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறான். புறத்தை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்ல சொல்ல நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பனிரெண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். மேலும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் யாராவது இறந்த தன்னுடைய சகோதரரின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? இல்லை, அதனை நீங்கள் வெறுப்பீர்கள் அப்படின்னு அல்லாஹ் நமக்கு தெளிவா சொல்லி காட்டுறான். இன்ன இன்னைக்கு நம்மளுடைய நமக்கு மத்தியில எத்தனை பேர் புறம் பேசிட்டு இருக்கிறோம், எத்தனை பேர் தன் சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மிஹ்ராஜின் போது நான் ஒரு கூட்டத்தை கடந்து சென்றேன். அக்கூட்டத்தினருக்கு இரும்பினால் ஆன நகங்கள் இருந்தது. அவற்றின் மூலம் அவர்கள் தங்களின் முகங்களையும் நெஞ்சங்களையும் தாமே காயப்படுத்தி கொண்டிருந்தாங்க. அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நான் கேட்குறேன், இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு. இவங்க வந்து மனிதர்களுடைய மாமிசத்தை சாப்பிட்டவங்க, அதாவது புறம் பேசியவங்க, மனிதர்களுடைய கண்ணியத்துல பங்கம் விளைவிச்சவங்கன்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விளக்கம் அளிக்கிறாங்க. இந்த வந்து அகமதுலையும் அபுதாவுதுலையும் இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கு. புறம் பேசுதலை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சொல்ல, புறம் பேசுபவரின் வார்த்தைகளை கடல்ல போட்டாலும் இதனுடைய கடுமையான சொல்லுடைய காரணத்தினால கடல் நீருடைய தன்மையே மாறிடும் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட பெரும் பாவமான புறம் பேசுதலை நாமும் தவிர்த்து கொண்டு அது பேசப்படும் இடத்தை விட்டு நம்ம விலகிறணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக, ஆமீன். புறம் பேசுவதை தவிர்த்து கொள்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ்களை மனதுல நம்ம ரொம்ப அதிகமா பதிய வச்சுக்கிறணும். அதுல ஒன்ன பார்க்கலாம். எவர் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் நல்லதையே பேசட்டும் அல்லது வாய் மூடி இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரிலேயும் முஸ்லீம்லையும் பதியப்பட்டிருக்கு. அப்புறம் முஸ்லிம்களில் சிறந்தவர் யாருன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வினவப்பட்ட போது, எவருடைய நாவினாலும் கரத்தாலும் ஏனைய முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுறாங்களோ அவர்தான் சிறந்த முஸ்லீம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸும் அல்ஹம்துலில்லாஹ் புகாரில பதியப்பட்டிருக்கு. ரெண்டாவது, பொய் ஒரு கெட்ட குணமா இது இருக்குது, அதுதான் வேற எதுவுமே கிடையாது, பொய் சொல்றது. இன்னைக்கு ஒரு பொய் சொல்றதன் காரணமாக எத்தனையோ குடும்பங்கள் வந்து சண்டை சச்சரவுக்கு மத்தியில தவிக்குது. ஒரு பொய் சொல்வதின் காரணமாக பல பிரச்சனைகளை மனிதர்கள் சந்திக்கிறாங்க. ஒருவர் ஒரு உண்மையை மறைப்பதற்காக பல பொய்களை அடுக்கடுக்கா அள்ளி ஏவிட்டே இருக்காரு. இந்த பொய்யை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது பொய் ஈமானை தின்றுவிடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் பொய் சொல்வதின் காரணமாக அவனுடைய ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படுது.
ஒரு மோமீனுக்கு மூமீன் அப்படிங்கிற பெயர் வர காரணம் என்னன்னு பார்த்தா அவனுடைய ஈமானை கொண்டு தான். ஆனால் பொய் சொல்வதின் காரணமாக நாம் என்ன செய்கிறோம்? நம்மளுடைய ஈமானை இழக்கிறோம். நவுது பில்லாஹி மின்ஹா. ஒரு சமயம் ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின்னாடி மக்களுக்கு மத்தியில நின்றுக்கிட்டு, முஸ்லிம்களே, சென்ற ஆண்டு இதே இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். பின்பு ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து வார்த்தைகள் வரவில்லை. கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் உருண்டோடியது. பின்பு பேச்சை தொடர்ந்து, உங்களை பொய் சொல்வதை விட்டும் நான் எச்சரிக்கை செய்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பொய் கூறாதீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. பொய் சொல்வதை போன்ற பொய் சாட்சி சொல்வதும் ஒரு பாவம்தான். இதை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல எழுபத்தி இரண்டாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவர்கள் அல்லாஹ்வின் அடியார்கள், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். மேலும் அவர்கள் வீண் காரியம் நடக்கும் இடத்தின் பக்கம் செல்வார்களாயின் கண்ணியமானவர்களாக ஒதுங்கி சென்று விடுவார்கள். பெரும் பாவங்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட போது, அல்லாஹுக்கு இணை வைப்பதும் பெற்றோருக்கு நோய்வினை செய்வதும் பொய் சாட்சி சொல்வதும் பெரும் பாவங்கள்னு பதிலளிச்சாங்க. நம்மளுடைய நாவை கொண்டு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில பேசக்கூடிய வார்த்தைகளை மட்டும் பேசி அடுத்தவங்க மனசை புண்படுத்தாம நல்ல மாதிரியான முறையில நம்ம நடந்துக்கிட்டோமாக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய நாவை கொண்டு நம்ம சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அதை விடுத்து எப்ப பார்த்தாலும் நாக்கை கொண்டு கெட்ட செயல்களை பேசிக்கிட்டு, கெட்ட மற்ற மனிதர்களை பற்றி கெட்ட சொற்களை சொல்லிக்கிட்டு, புறம் பேசிக்கிட்டு, பொய் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சமாக்கும் அந்த நாவை கொண்டு நம்மளை அல்லாஹ் நரகத்துல போடக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக நேரிடும். அதனால நம்ம அல்ஹம்துலில்லாஹ் கூடுமான வரை நம்மளுடைய நாக்கை நம்மளுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய திருப்தியை பெறக்கூடிய வார்த்தைகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற மேலான சொர்க்கத்துக்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.